Thalapathy விஜயோடைய jananayagan படம் திரைக்கு வர இருக்கிற ஸோ ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்துடைய ப்ரீ புக்கிங்கும் ரொம்பவே மும்முரமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த jananayagan திரைப்படத்தை அண்மையில் சில முக்கிய நபர்கள் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு படம் குறித்து தங்களுடைய விமர்சனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி இந்த படத்தை பார்த்த முக்கிய புள்ளிகள் சிலர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயின் திரை வாழ்க்கையில் சிறந்த படம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் ஹாலிவுட் தரத்தில் இருப்பதாகவும் மூன்று மணி நேரம் உள்ள இந்த திரைப்படம் வந்து எங்குமே போர் அடிக்கல அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த அளவிற்கு jananayagan படம் ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரி முதல் விமர்சனம் வெளியாகிருக்கு. இந்த ஒரு தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.